செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் சற்று முன்னர் கிடைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி. வணக்கம் உறவுகளே, செம்மணி மனித புதைக்குழியில் தொடர்ந்தேச்சியாக நீதிக்கான தேடல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன்படி முதலாம் கட்ட அகழ்வு இடம்பெற்று முடிந்திருக்கின்ற நிலைமையில் இரண்டாம் கட்ட அகழ்வின் இருபதாவது நாளில் இன்றைய தினம் காலடி வைத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று இரண்டாம் கட்ட அகழ்வுகளின் போதாக இரண்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அதேபோல ஐந்து மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாகவும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்தினால் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என அடையாளப்படுத்தப்பட்ட இரண்டு மனித புதைகுழிகளிலும் அகழ்வு பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலைமையில் இன்றைய தினத்துடன் இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் இருபது நாளாகவும் தொடர்ந்தேச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த ஐந்து நாட்களில் மாத்திரம் இருபத்தி ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலைமையில் இவற்றில் பதினாறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரை கட்டம் கட்டமாக இருபத்தி ஒன்பது நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் சேர்த்து இதுவரை மொத்தமாக எண்பத்தி ஒரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் இதுவரையில் தொண்ணூறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் மொத்தமாக அடையாளம் காணப்பட்டுள்ளமையும் மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. இந்த அகழ்வு பணிகளில் ஒரு முக்கிய திருப்பமாக கடந்த சில தினங்களில் அடையாளம் காணப்பட்ட சில எலும்புக்கூட்டு தொகுதிகள் முறையாக நல்லடக்கம் செய்யப்பட்டதற்கான சான்றுகளை கொண்டுள்ளன. அவை உடற்கூட்டு பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டமை, எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட முறைமை மற்றும் சடலங்கள் சவப்பெட்டியில் வைக்கப்பட்டிருந்தமை போன்ற சான்றுகளின் அடிப்படையில் அவை முறையாக நல்லடக்கம் செய்யப்பட்டவை என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. இதனையடுத்து அந்த பகுதிகள் மீண்டும் மண் போட்டு மூடப்பட்டிருக்கின்றன. யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா அவர்களின் நேரடி கண்காணிப்பில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள் மற்றும் தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் இந்த உணர்வுபூர்வமான அகழ்வு பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் மனித புதைகுழிகள் காணப்படலாம் என சந்தேகிக்கப்படும் பகுதிகளில் அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கு ஏதுவாக அவ்விடங்களில் துப்புரவு பணிகள் இன்று வெள்ளிக்கிழமை மேற்கொள்ளப்பட்டுள்ளன. எனவே இந்த பகுதிகளில் எதிர்வரும் நாட்களில் மீண்டும் அகழ்வாய்வு பணிகள் இடம்பெறவிருப்பதாகவும் மிக முக்கியமான தகவல் வெளியாக இருக்கின்றது. இந்த அடிப்படையில் இன்றைய தினம் இடம்பெற்ற இந்த அகழ்வாய்வுகளில் மிக முக்கியமானதொரு திருப்பமாகத்தான் இந்த விடயம் பார்க்கப்படுகின்றது. காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், சிறுவர்கள், பெண்கள், ஆண்கள் என்பதாக பலர் கொடூரமான முறையில் சித்திரவதை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பதாக தொடர்ச்சியாக பல்வேறு சடலங்களினுடைய எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு வந்து கொண்டிருந்த நிலைமையில் இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையாகத்தான் சில சடலங்கள் முறையாக நல்லடக்கம் செய்யப்பட்டவை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதன்படி சவப்பெட்டிகளில் அந்த சடலங்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டதற்கான சான்றுகளும் வெளியாகி இருக்கின்றன. இதன்படி தற்போது இந்த விடயமும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. செம்மணியின் அகழ்வாய்வு பணிகளினுடைய வீரியத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி இந்த விடயமும் கொண்டு சென்றிருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது.